அதிமுகவின் 3 அணிகளும் தனி ஆவர்த்தனம் செய்து வரும் வேளையில் தினகரனுக்காக நடத்தப்படும் கூட்டங்களை மத்திய உளவுத்துறை தீவிரமாக கண்காணித்துக் கொண்டு இருக்கிறது. தினகரன் கைதை கண்டித்து மாநிலம் முழுவதும் கூட்டம் போடும் வேலைகளில் தீவிரமாக இறங்கியிருக்கிறார் விவேக். சிறையில் இருக்கும் சசிகலாவே அமைதியாக இருக்கும்போது விவேக்கின் செயல்பாடுகளை அதிர்ச்சியோடு கவனிக்கிறார்கள் பன்னீர்செல்வம் தரப்பினர் என்கின்றனர் அதிமுகவினர். பெங்களூரு பரப்பன அக்ரஹார சிறையில் இருந்தபடியே அதிமுகவுக்குள் நடக்கும் உள்விவகார காட்சிகளை கவனித்து வருகிறார் சசிகலா. இரட்டை இலைக்கு லஞ்சம் கொடுத்த வழக்கில் திகார் சிறையில் பொழுதை கழித்து வருகிறார் டிடிவி தினகரன். கட்சி அதிகாரம் யார் கையில் இருக்கிறது என்ற கேள்வி தொண்டர்கள் மத்தியில் வலம் வந்தாலும் தினகரனுக்கு ஆதரவாக நடத்தப்படும் போராட்டங்களை மே 9ஆம் தேதி முழுக்க ஒளிபரப்பிக் கொண்டிருந்தது jaya tv. கர்நாடக மாநில admk செயலாளர் புகழேந்தியும் நாஞ்சில் சம்பத்தும் மாநிலம் முழுவதும் போராட்டங்களை நடத்த திட்டமிட்டு வருகின்றனர். கட்சியை வழிநடத்திக் கொண்டிருந்த சசிகலாவும் சிறையில் இருக்கிறார். தினகரன் கைதுக்கு பிறகு நமது எம்ஜிஆர் பத்திரிகையில் பிரதமர் மோடியின் செயல்பாடுகளை விமர்சித்து கடுமையான கட்டுரைகள் எழுதப்பட்டு வந்தன. இது குறித்த தகவல்கள் டெல்லி வட்டாரத்திற்கு அனுப்பப்பட மத்திய அரசை விமர்சிக்க வேண்டாம் என அமைச்சரவை கூட்டத்திலேயே அறிவுறுத்தினார் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி. சில நாட்கள் அமைதிக்கு பிறகு மீண்டும் தினகரனை முன்னிறுத்தியும் அவருடைய கைதை கண்டித்தும் jaya tv நிர்வாகம் செய்திகளை ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறது. இதற்கு முக்கிய காரணமே மதுரையில் தினகரன் கைதை கண்டித்து நடந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வந்த கூட்டம்தான் என விவரித்த சசிகலா அணி ஆதரவாளர் ஒருவர், மதுரையில் கூட்டம் நடந்தபோது jaya tv அதை ஒளிபரப்பவில்லை, எங்கோ கூட்டம் நடத்துகிறார்கள் என்ற மனநிலையில்தான் விவேக் இருந்தார். ஆனால் அங்கு திரண்டிருந்த கூட்டத்தை கவனித்த விவேக், நமக்கு ஆதரவாக பொதுமக்கள் இருக்கிறார்கள் என்ற நம்பிக்கையை இது கொடுத்திருக்கிறது, நம்மை ஆதரிப்பவர்களுக்கு கூடுதல் கவரேஜ் கொடுங்கள் என உத்தரவிட்டார். இதனை அடுத்து மேலூர் முன்னாள் எம்எல்ஏ சாமி ஏற்பாடு செய்த கூட்டத்தை நாள் முழுக்க ஒளிபரப்பினர். சுமார் 1.5 மணி நேரம் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் அளவிற்கு கூட்டத்தை திரட்டிவிட்டார்கள். இதனை அடுத்து தங்க தமிழ்செல்வனை அழைத்த விவேக், தேனியில் 50,000 பேரை திரட்ட வேண்டும், அதற்கான ஏற்பாடுகளை கவனியுங்கள் என கூறினார். புதுக்கோட்டை மாவட்ட பொறுப்பாளர்களை அழைத்து விஜயபாஸ்கரிடம் எதுவும் கேட்க வேண்டாம், கூட்டத்தை காட்ட வேண்டியது உங்கள் பொறுப்பு என உத்தரவிட்டார். பன்னீர்செல்வத்திற்கு திரண்ட கூட்டத்தை விட 2 மடங்கு கூட்டத்தை தினகரனுக்காக கூட்டும் வேளையில் இறங்கியிருக்கிறார் தங்க தமிழ்செல்வன். கடம்பூர் ராஜுவும் நான் எப்போது கூட்டத்தை நடத்த வேண்டும் என கேட்டு வருகிறார். இந்த கூட்டங்களில் மக்கள் தலைவர் தினகரன் என்ற முழக்கங்களை கேட்க முடிகிறது. மத்திய அரசின் அணுகுமுறையை விமர்சிப்பதை விட பன்னீர்செல்வத்தை பலமாக தாக்கி பேசுங்கள் என கார்டனில் உள்ளவர்கள் கோடிட்டு காட்டியுள்ளனர். சேகர் ரெட்டி விவகாரத்திலிருந்து பொதுப்பணித்துறையில் பன்னீர்செல்வம் செய்த ஊழல்களையும் அவருக்கு ஆதரவு கொடுக்கும் நத்தம் விஸ்வநாதன் உள்ளிட்டவர்கள் அதிமுகவுக்கு செய்த துரோகங்களையும் பட்டியலிடுங்கள் என கூறியிருக்கிறார் விவேக். அதன் விளைவாகத்தான் தமிழ்நாட்டுக்கே சேகர் ரெட்டியை அறிமுகப்படுத்தியவர் பன்னீர்செல்வம் என பேசுகிறார் CV Shanmugam. பன்னீர்செல்வத்திற்கு பாதுகாப்பு கொடுத்து ஆயுதத்தை அவமானப்படுத்துகிறார்கள் என நாஞ்சில் சம்பத்தும் ஒரே நேரத்தில் வீரியத்தை கூட்டியிருக்கிறார். பன்னீர்செல்வம் அணியின் செம்மலையோ எங்களோடு வருவதற்கு 35 எம்எல்ஏக்கள் தயாராக இருக்கிறார்கள் என பயமுறுத்தி பார்க்கிறார். இதற்கெல்லாம் ஆட்சியில் இருப்பவர்கள் அஞ்சவில்லை. பன்னீர்செல்வத்தின் அழைப்பை எந்த எம்எல்ஏவும் ஏற்கப் போவதில்லை. இனியும் நாம் பொறுமையோடு இருக்க வேண்டிய அவசியமில்லை. நம்மை நோக்கி மக்கள் பார்வையை திருப்புவதுதான் மிக முக்கியமானது என உறுதியாக இருக்கிறார் விவேக். அணிகள் இணைப்பு எந்த காலத்திலும் சாத்தியமாக போவதில்லை என்றார் விரிவாக. அணிகள் இணைப்பு என்ற முழக்கம் தொடங்கிய காலத்திலேயே jaya tv நிர்வாகத்திலிருந்து விவேக்கை அப்புறப்படுத்துங்கள் என வைத்தியலிங்கத்திடம் கடுமை காட்டினார் பன்னீர்செல்வம். சசிகலா குடும்பத்திலிருந்து கட்சிக்குள் ஆதிக்கம் செலுத்தும் ஒரே நபராக விவேக் இருக்கிறார். போயஸ் கார்டன் முகவரியிலேயே அவருக்கு உறுப்பினர் அட்டை இருக்கிறது. வரும் நாட்களில் விவேக் ஒரு சக்தியாக உருவெடுக்கலாம் என அஞ்சிதான் அவரை நீக்குவதற்கு குரல் கொடுத்தார் பன்னீர்செல்வம். அதற்கு எந்தவிதமான பதிலையும் கூறாமல் மௌனம் காத்தார் எடப்பாடி பழனிசாமி. அதன் விளைவாகத்தான் அணிகள் இணைப்பு தொடக்க நிலையிலேயே முறிந்து போனது. தற்போது தினகரனுக்கு ஆதரவான ஆர்ப்பாட்டங்களை விவேக் ஏன் முன்னெடுக்கிறார் என்ற காரணமும் புரியவில்லை. சசிகலாவும் தினகரனும் அமைதியாக இருக்கும்போது விவேக்கின் செயல் திட்டமும் விளங்கவில்லை. மாநில அரசின் ஒப்புதலோடுதான் தினகரன் ஆதரவு ஆர்ப்பாட்டங்கள் நடந்து வருகின்றன என்கின்றனர் அதிமுக தலைமை கழக நிர்வாகிகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.